உள்ளமே ஆங்கார உள்ளமே அமைதியும் பெருமே, ஆங்கார உள்ளமே அமைதியும் பெருமே, நீங்காத துயர் மாறி நிம்மதி தருமே.
நீங்காத துறையோக நிம்மதி தருவே.
நிகரேது புவி மீது, நிகரேது புவி மீது, இயலும் இசையும் கலையும் திகமதிமதி ஒரு சுந்தர் ஓங்காரமோ விளங்கும் நாதம் அந்த காலமே என்ப கீதம் ஓங்காரமாயிலங்கும் நாதம். இசைபாடும் சுவையாலே அசைந்தாடும் நாதம்,
இசைவாடும் சுவையாலே அசைந்தாடும் ராகம்
இடர் சூழும் மழை மேவும் ஒளியாகும் ராகம், இடர் சூழும் மழை மேவும் ஒளியாகும் காலம், பாவினங்களும் மகிழும் இசையே, பூவில் விழிதொனியில் இசையே, காவியமணி திகழும் இசையே, ஜீவிதமணி புகழும் இசையே, தாளை தோகல தீவிலாய் உடல் கீதமே தவழும் கோதையார் மதலை தூங்குமே, இணையிலான கலையில்லாத எங்கும் புகழுமே, கனிந்து நிறைந்து ஓங்காரமாய்
விளங்கும் நாதம்.
அந்த காரமே இந்த கீதம் ஓங்காரமாயிலங்கும் நாதம். அரியதோர் நமச்சிவாயம். ஆறு எண்ணம் ஆனந்தமும் 6 2 100 தேவர்கள் அன்றுரைத்த மந்திரம். சொல்லிய ஒரு எழுத்தை உன்னை சொல்லுவேன் சிவவாகியம். தோச தோச பாவமாகி தூரம் தூரம் ஓடவே கரியதோர் முகத்தையுற்று கற்பகத்தை கைதொழுது பெரியவர்கள் சிறியவர்கள் கற்றுணர்ந்து பெறலாம். அடியேன் சிறுவனின் பிள்ளை பொறுக்க வேண்டுமே என்றிருந்தாலும் கூட இவ்விடத்திலே நாரத மகரிஷி கூறியபடியே வேடுபருவத்திலே வந்திருந்தாலும் எந்த பணிகளும் செவ்வன சிறக்க உலகத்தில் முதல் தெய்வமாக விளங்கக்கூடிய தாய், அதன் பிறகு தந்தை, தந்தைக்கு பிறகு குரு, குருவுக்கு பிறகு தெய்வம், இப்படிப்பட்ட மூவரையும் வணங்கி இறைவனை வழிபட்டார் அந்த இறைவனின் அருளை பெற முடியும். என்றாலும் கூட ஒரு தாய் என்னவளை பார்க்கின்ற பொழுது இந்த இடத்திலே என்ன இடங்கள் பார்த்தாலும் கூட உறங்கிலிருந்து மனிதன் வருகிறார். அப்படி மனிதன் வருகின்ற இந்த வேலையை பார்க்கின்ற பொழுது உறங்கையிலே பானைகளை உருட்டுவது பூனை குணம், காண்பதற்கே உருப்படியாய் இருப்பதையும் கெடுப்பதுவே குரங்கு குணம். ஆற்றில் இறங்குவோரை கொன்று இரையாக்கள் முதலை குணம். ஆனால் இத்தனையும் மனிதனிடம் மொத்தமாய் வாழுதடா. பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது.
பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது.
எல்லாம் இருக்கும் போது பிரிந்த குணம் இறக்கும் போது சேருது. மனிதன் பிறக்கும் போது, மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. பட்டப்பகல் திருடர்களை பட்டாடைகள் மறைக்குது.
பட்டவர்கள் திருடர்களை பட்டாடையை மறைக்குது.
ஒரு பந்தயத்தாய் எல்லாம் சேர்ந்து திருடன் என்றே உரைக்குது. ஒரு தந்தைய தாய் எல்லாம் சேர்ந்து திருடன் என்றே உதைக்குது. மனிதன் பிறக்கும் போது, மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக
போக போக மாறுது.
காலநிலைய மறந்து சின்னத்தை கம்பையும் கொம்பையும் நீட்டுது.
காலநிலையை மறந்து ஒரு கொம்பையும் பொம்மையும் நீட்டுது.
புலியின் கடுங்கோபம் தெரிஞ்சிருந்தும் வாழ பிடிச்சு ஆட்டுது. புலியின் கடுங்கோபம் தெரிஞ்சிருந்தும் வாழ பிடிச்சு ஆட்டுது. வாழ்வின் கணக்கு தெரியாம ஒண்ணு காசை தேடி பூட்டுது. வாழ்வின் கணக்கு தெரியாம ஒண்ணு காசை தேடி பூட்டுது. ஆனா காதோரோ நரைச்ச முடி தலைமுடிவை காட்டுது. மனிதன் பிறக்கும் போது, மனிதன்
மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது.
பொருளை கட்டி பொருளை தட்டும் மந்தை பச்சை கொள்கை விட்டு ஆடுகின்ற விந்தை. கட்டி பொருளை தட்டும் மந்தை பச்சை கொள்கை விட்டு ஆடுகின்ற விந்தை. இங்கு போலிகளும் காளிகளும் பொம்மலாட்டம் ஆடுகின்ற விந்தை சொன்ன விந்தை. இங்கு போலிகளும் காளிகளும் பொம்மலாட்டம் ஆடுகின்ற விந்தை சொன்ன விந்தை.
உப்புக்களை வைரம் என்று சொன்னார் நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால். உப்புக்களை வைரம் என்று சொன்னார் நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால். இங்கு உளறி என்ன கதறி என்ன ஒன்றுமே நடக்கவில்லை தோழா ரொம்ப நாளா. இங்கு உளறி என்ன கதறி என்ன ஒன்றுமே நடக்கவில்லை தோழா ரொம்ப நாளா. மனிதன் பிறக்கும் போது, மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுதே. இப்படி ஒவ்வொரு குழந்தையும் நல்ல குழந்தைதான். இந்த மண்ணில் பிறக்கையிலே அந்த குழந்தை நல்லவராக வளர்ப்பதும் தீயவனாக வளர்ப்பதும் அவன் சேர்க்கக்கூடிய சேர்வையிலே இருந்தாலும் கூட அன்னையின் வளைப்பதில்லை என்றாலும் இந்த இடத்திலே பார்க்கின்ற பிள்ளைகளை எல்லாம் அற்புதமாக காட்சியளிக்கின்ற அன்பு வனமாக தெரிகின்ற இந்த இடம். இப்படிப்பட்ட அழகான இந்த வனத்தை பார்த்தவுடனே மலைகள், மலையின் அருகிலே அருவி, அருவி ஊனிலே அழகான நீரோடை, நீரோடையின் மத்தியிலே பூக்கள், அந்த பூக்களின் மத்தியிலே அழகான இந்த விழிகள் பாடுகின்ற அமுதம் பொழிகின்ற இந்த இடத்தை பார்த்தவுடனே இந்த இடத்தை வர்ணிக்க வேண்டும் என்று ஆவல் கொண்ட நான் பூ மாலையில் பூத்து குலுங்கும் மலர்களை பார்ப்போம். பூமாலை ஓர் மல்லிகை இங்கு நான் காண்பேன் என்றதே, உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றே.
பூமாலை ஓர் மல்லிகை
சிந்தும் தேன்துளி இதழ்களின் ஓரம் செந்தேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும். சிந்தும் தேன்துளி இதழ்களின் ஓரம் செந்தேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும். கருமோ கனியோ கவிதை சுவையோ, கருமோ கனியோ கவிதை சுவையோ, விருந்தோ கொடுத்தாய் விழுந்தாள் மடியில், விருந்தோ கொடுத்தாய் விழுந்தாள் மடியில்.
பூமாலை ஓர் மல்லிகை
இது நான் தான் தேர்ந்தெடுத்து உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது. மஞ்சும் மலர்களில் தூவிய கோலம் மங்கள தீபத்தின் பொன்னொழி சாரல் மஞ்சும் மலர்களில் தூவிய கோலம் மங்கள தீபத்தின் பொன்னொழி சாரும் இளமை அழகில் இயற்கை வடிவம் இளமை அழகில் இயற்கை வடிவம் இரவை பகலாய் அறியும் பருவம் இரவை பகலாய் அறியும் பருவம்.
பூமாலை பூ மல்லிகை
இது நான் தான் தேர்ந்தெடுத்து உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது. இப்படி பூமாலைகள் எல்லாம் இந்த இடத்திலே கண்காலும் கூட கண்கள் கண்கள் கண்களும் கவிபாடும் காதல் மொழி பேசும் விழிகளின் அலைகளிலே இந்த இடத்திலே ஏதோ ஒரு சத்தம் என் காதுகளுக்கு எட்டிய வண்ணம் இருக்கின்றன. இந்த சத்தம் என்ன சத்தமா இருக்கும் என்று சத்தத்தை கேட்கணும் இல்லையா? அப்படி சத்தத்தை கேட்கின்ற பொழுது சத்தம் ஆலோலம் சோ ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்ற அழகான இனிதான இந்த கானத்தை கேட்டவுடனே மெய் மறந்து நிற்கின்றதே. இப்படிப்பட்ட அழகான மயிலும் குயிலும் பறவை இனங்கள் எல்லாம் அப்படியே சிலையாக நிற்பது எதற்காக? நாம் பாடுகின்ற நாம் எழுப்புகின்ற அந்த குயிலின் ஓசையை விட இந்த குரலின் ஓசை இனிதாக இருக்கிறது. குழல் இனிது, யாழ் இனிது, அமிழ்தும் இனிது. இன்பத்தின் வாயிலாக இந்த குரலின் ஓசையை கேட்டவுடனே எப்படி இருக்கிறது என்றார். இந்த இடத்தை இந்த குரலின் ஓசையை வர்ணிக்க வேண்டும் என்ற ஆவல் கொண்ட நான் முக்கடலிலே முத்தெடுத்து மூங்கிலே நாதம் செய்து முத்தமிழை பாடுகின்ற இவள் குரலின் ஓசையை நாம் கேட்க வேண்டும் என்று. மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ,
மூன்று தமிழ் தோன்றியதோ உன்னிடமோ,
நீ மூவேந்தர் வழி வந்த மன்னவனோ, நீ மூவேந்தர் வழி வந்த மன்னவனோ, நான்கு குணம் சேர்ந்ததுமோ மேலிடமோ,
நான்கு குணம் சேர்ந்ததுவோ பெண்ணிடமோ,
அவள் நடை பழகி வந்ததென்ன என்னிடமோ, அவள் நடை பழகி வந்ததென்ன என்னிடமோ, என்னிடமோ. மூன்று தமிழ்
தமிழ் தோன்றியதோ உன்னிடமோ.
உதித்ததுவா செங்கதிரான் பேதிசையில், அதன் ஒளி வெள்ளம் பாய்ந்ததுவா வான்வழியில்.
அந்த ஒளி வெள்ளம் பாய்ந்ததுதான் வாழ்வழியிலே.
உதித்ததுவா செங்கதிரான் பேதிசையில், அதன் ஒளி வெள்ளம் பாய்ந்ததுவா வான்வழியில். கதி போலே நான் வேணே மன்னன் முகம், கதி போலே நான் வேணே மன்னன் முகம், அதன் ஒளியாலே வளரும் நான் செங்கமலம் செங்கமலம். மூன்று தமிழ்
தமிழ் தோன்றியதோ உன்னிடமோ.
பனிமலையில் நனைந்ததென்ன மழையிலைகள், உன்னை பார்க்கையிலே பேசிடுவோம் கிளிமொழிகள்.
ஆசையிலே கேட்பதுவோ கிளிமொழிகள்,
இரு கனிகள் காய்த்ததென்ன ஒரு தொடி,
திருகணிகள் பாய்ந்ததுவோ ஒரு மொழி.
அது விருந்தனவே தவழ்ந்ததென்ன என் மடியில், அது விருந்தனவே தவழ்ந்ததென்ன என் மடியில், என் மடியில். மூன்று தமிழ்
தமிழ் தோன்றியதோ உன்னிடமோ.
இலங்கையெல்லாம் நீ எழுதும் சிறுகதையோ, அதன் இதழ் தோன்றும் நான் வந்த முன்னுரையோ. இலங்கையெல்லாம் நீ எழுதும் சிறுகதையோ, அதன் இதழ் தோன்றும் நான் வந்த முன்னுரையோ. இடம் தந்தால் கிடைப்பதெல்லாம் தொடர்கதையோ, இடம் தந்தால் கிடைப்பதெல்லாம் தொடர்கதையோ. அந்த இலக்கியத்தில் இருந்தால் தான் முடிவுரையோ. நான்கு குணம் சேர்ந்ததுவோ பெண்ணிடமோ, அவன் நடை பழகி வந்ததென்ன என்னிடமோ, அவன் நடை பழகி வந்ததென்ன என்னிடமோ, என்னிடமோ. மூன்று தமிழ் இடமோ.
தமிழ் தோன்றியதோ உன்னிடமோ.
இப்படி மூன்று தமிழ் படைத்திருக்கிறானே. அழகான இயற்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்னும் முத்தமிழ் காவியங்களாக தென்பட்டாலும் கூட இந்த இடத்திலே இவள் அழகை வர்ணிப்பதற்கு ஆயிரம் நாவல்கள் படைத்த அந்த ஆதிசேடனாலும் முடியாது. அப்படிப்பட்ட அழகு படைத்தவள். கண்கள் பார்த்தீங்கன்னா வண்டு வெளிகளைப் போல அழகான செவிகளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதில் டோலாக்கு மாட்டி வச்சா எவ்வளவு அழகா இருக்கும். காதோரம் டோலாக்கு மாட்டி வச்சாலும் கூட அழகு. இந்த டோலாக்கு இல்லைங்க, அது டோலாக்கு லோலாக் லோலாக் லோலாக்கை மாட்டி வச்சா எவ்வளவு அழகு. அப்படியே ஆடி பாருங்களேன். ஆடி வரும் பொழுது அவள் கழுத்தை பார்க்கணும். கழுத்தை பார்க்கும் பொழுது அழகான வெண்சங்கு கழுத்து. அந்த சங்குனா சங்கு, அழகான சங்குங்க, அழகான வெண்சங்கு கழுத்து. இப்படிப்பட்ட அழகான இந்தவளின் அழகை வர்ணித்துக் கொண்டாலும் மரங்களை போன்ற இரண்டு புஜங்கள், ஆளிலை போன்ற வயிறு, அதில் அழகான ஒரு சுழி என்றாலும் கூட இவள் அழகை பார்க்கின்ற பொழுது இவள் நடந்து வருகின்ற அந்த நடை அழகிலே பொன்மகள் வருகிறாளே, அப்படி பொன்மகள் வருகின்ற இவள் அழகை. பொன்மகள் வந்தாள் ஒரு கோடி தந்தாள், பூமேடை வாசல் பொங்கும் தேனாக, தன்மகள் கொஞ்சம் கனிவோடு என்னை ஆளாக்கினாள் அன்று மேலே.
பொன்மகள் வந்தாள் ஒரு கோடி தந்தாள் பூமேடை வாசல் பொங்கும் வேணாக.
முத்துக்கள் சிரிக்கும் இடத்தில் தித்திக்கும் நினைப்பை விதைக்கும், முத்துக்கள் சிரிக்கும் இடத்தில் தித்திக்கும் நினைப்பை விதைக்கும் பாவை நீ வா. சொர்க்கத்தின் வனத்தை ரசிக்கும் என்றென்றும் மணக்கும் மணக்கும் யோகமே வா. வைரமோ என்பதும் வாழ்விலே பரவசம், வைரமோ என்பதும் வாழ்விலே பரவசம், வீதியில் ஊர்வலம் இங்கெல்லாம் நவரசம்.
பொன்மகள் வந்தாள் ஒரு கோடி தந்தாள்
பூமேடை வாசல் பொங்கும் தேனா. செல்வத்தின் விரிப்பில் கிடப்பேன், வெல்வெட்டின் விரிப்பில் நடப்பேன், செல்வத்தின் விரிப்பில் கிடப்பு, வெல்வெட்டின் விரிப்பில் நடப்பு ராஜனாவே. இன்பத்தில் மனத்தில் கொழிப்பேன், என்றென்றும் சுகத்தில் மிதப்பு வீரனாவே. திருமகள் சம்மதம் தருகிறாய் என்னிடம், மனதிலே நிம்மதி மலர்வதோர் புன்னகை.
பொன்மகள் வந்தாள்
ஒரு கோடி
பூமேடை வாசல் பொங்கும் வேணாக.
மனம் கொஞ்சம் கனிவோடு என்னை ஆளாக்கினாள் அன்பிலே. இப்படி பொன்மகள் வருகிறாளே, இப்படி பொன்மகள் நடந்து வருகின்ற இவள் நடையின் அழகை பார்த்தாலும் கூட அழகை வர்ணித்துக் கொண்டே இருக்கலாம். அமுதமன்னும் சோலையிலே இந்த பெண்ணை பார்த்த உடனே இந்த பெண்ணிற்கு வளையல் கட்டும் மாட்ட வேண்டும் என்ற ஆவல் எனக்கு. ஒவ்வொரு அணிகலன்களையும் இவளுக்கு அணிய அணிய எவ்வளவு அழகாக இருக்கும் என்று இந்த இடத்திலே இள வயது பெண்ணை வசிகம் செய்ய வேண்டும் என்று. இள வயசு பொண்ண வசிகம் பொண்ணு வளவிக்காரே, இள வயசு பொண்ண வசிகம் பொண்ணு வளவிக்காரே, நல்ல மனசு தொட்டு மயங்க வச்சு மயங்கி போனே. மூட்டுக்கடி பொன் வளவி மூட்டுக்கடி, நான் போட்ட பின்னே வாடி நீ பொண்ணு மணியே, நான் போட்ட பின்னே வாடி நீ பொண்ணு மணியே. இள வயசு பொண்ண வசிகம் பொண்ணு மதுரைக்காரே. அட மாமா உங்க பார்வை என்னை எப்ப வந்து சேவை, அடி ஏண்டி இந்த போர்வை இப்ப மட்ட வேணும் தேவை. அட மாமா உங்க பார்வை என்னை எப்ப வந்து சேவை, அடி ஏண்டி இந்த போர்வை இப்ப கட்ட வேணும் தேவை. கையை தொட்டு மந்திரம் சொல்லி தண்ணி கொள்ள தூண்டாதே, அசையில வெளியே வச்சு அங்க இங்கு மூடாதே. காதலில வெறியும் இல்ல காவலும் இல்ல அம்மாடி, காதலிக்கு கட்டிலுக்குள்ள சம்மதம் சொல்லு அம்மாடி. மனச தொட்டு மயங்க வச்சு மயங்க போறேன் இந்த வழி.
இள வயசு பொண்ணு வசியம் பண்ணும் வளவிக்காரே, இள மனசு மயங்க காரே.
அது ஏதோ போல ஆச்சு ஏறி போச்சு மூச்சு, அட வேணா இந்த பேச்சு இப்ப நிக்க கூடி போச்சு. அத ஏதோ போல ஆச்சு ஏறி போச்சு, அட வேணா இந்த பேச்சு இப்ப நிக்க கூடி போச்சு. முத்த முத்த முத்தம் கொடுத்தா முத்தம் இன்னும் தீராது, கட்டிலே கட்டி புரண்டா முகம் இன்னும் மாறாது. காஞ்ச மாணிக்கம் கொடுக்குள்ளே வந்தது என்ன இப்போது, கன்னி பொண்ணு கையை பிடிச்சா கைகள் ரெண்டும் பாரு மனசை தொட்டு மயங்க வச்சு மயக்க போறேன் இந்த வள்ளி. இள வயசு பொண்ணு வசியம் பண்ணு
வாழ வைக்காதே.
நல்ல மனசு தொட்டு மயங்க வச்சு மயக்க போறே. போடுவா.
போல்வா போல்வா.
<laughs>